காரைக்கால்லேருந்து வரோம்.
போயிட்டு போக சொல்லுங்கப்பா.
இன்னைக்கு Vijay அவர்களுடைய பேச்சு எப்படி இருந்தது?
அன்பா சொல்லுங்க, எல்லாரையும் கலைஞ்சு போக சொல்லுங்க.
பாண்டிச்சேரி பத்தி சொன்னது எல்லாத்தையும்.
பேச்சு எதிர்பார்த்த போல நல்லா தான் இருந்தது. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசிருக்கலாம். ரொம்ப கஞ்ச கம்மியான நேரத்தில் முடிச்சுட்டு போயிட்டாரு. நாங்கள் ஒரு மணிக்கணக்காக காத்திருந்தது ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிட்டாருன்னு ரொம்ப ஏமாற்றமாக தான் இருந்தது.
திறந்து விட்டு அப்படியே போறீங்க பாரு. ஏங்க இந்த வழியில உள்ள வராதீங்கன்னு சொன்னா அதை மூடுப்பா. அதை அந்த பேரிகார்டு திறந்துருக்கு பாருங்க, அதை இழுத்து மூடுப்பா.
அது மீனவ பிரச்சனை பற்றி பேசுனது, ஐடி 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 ஃபீல்டை பற்றி பேசுனதெல்லாம் வரவேற்க வேண்டிய விஷயம் தான்.
அதான் மூடுப்பா, மூடுப்பா. நீங்களே போறீங்க, சாத்திட்டு போங்க, அதை சாத்திட்டு போங்க சார், அதை சாத்துங்க, யாரையும்
ஏன்னா பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் IT company எதுவும் கிடையாது.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
விடாதீங்க.
நீங்க
நான் சிங்கப்பூரில் இருக்கேன். ஆக்சுவலி நைட்டு சிங்கப்பூர் கிளம்பணும் நான்.
ஏமா அந்த பேரிகார்டை பிடிச்சிக்கலாம், நிக்காதீங்க, பின்னாடி போங்கப்பா.
இதை முடி ஆமாம், நைட்டு கிளம்பணும்.
எதனால Vijay அவ்வளவு ஈர்ப்பு உங்களுக்கு?
இந்த தலையில கட்டிக்கிற துணி தம்பி சிவப்பு பண்ணினே, அது எல்லாரும் என்ன போங்கப்பா.
நான் சின்ன பிள்ளைலேருந்தே எனக்கு பிடிக்கும். அது ஒரு அண்ணன் ஃபீல் தான். எல்லாரும் சொல்கிற மாதிரி அண்ணன் ஃபீல் தான். இவங்க இவங்க வந்து ரொம்ப தீவிரமான
அங்கங்க டியூட்டி பார்க்குற போலீஸ்கார் பாருங்க, இந்த பேரிகேடெல்லாம் தள்ளி விட்டு இங்கே அங்கேயும் அலையிறாங்க மக்கள், தொண்டர்கள்லாம்.
நான் சின்ன பிள்ளையில இருந்து தளபதி ஃபேனு. தளபதிக்காக நான் டேட்டோ போட்டிருக்கேன்.
அவங்களாம் சொல்லி வழியே போக சொல்லுங்க, வந்த வழியே போக சொல்லுங்க.
தளபதி தான் என் உயிர். இப்ப வீட்டுக்காரன்னு கேட்டா என் தளபதி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுவேன்.
போலீஸ்கார் எல்லாமே அவங்க டியூட்டி பார்க்குற இடத்துல இருங்க.
இன்னும் இன்னும் பாண்டிச்சேரியில் நிறைய பிரச்சனை இருக்கு. இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக பேசிக்கலாம். அதை பட்டும் படாமல் பேசுன மாதிரி இருந்தது. இன்னும் டீ டீட்டெயிலாக டீப்பாக பேசிருக்கலாம். மேலோட்டம் முடிச்சுட்டு போயிட்டார்.
இங்க இங்க நிக்கிறதுக்கான சூழல், இங்க ஏற்பாடுகள்லாம் எப்படி இருந்தது பாண்டிச்சேரியில?
இங்கே வந்து கவர்மெண்ட் நல்லா தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வரும்போதுமே செக்கிங் ப்ராப்பராக செக் பண்ணி தான் அனுப்புனாங்க. சேஃப்டி மெஷர் எல்லாமே ப்ராப்பராக தான் பண்ணியிருக்காங்க. தண்ணி, பிஸ்கட் எல்லாமே கொடுத்து அனுப்புனாங்க உள்ளார. அந்த ஒரு எந்த குறையுமே இல்லை. நான் ஏற்கனவே பல மீட்டிங் பார்த்துருக்கோம்.
தொண்டர்கள் எல்லாம் கலைஞ்சு போன பிறகு
ஆனால் இது கொஞ்சம் சேஃப்டியாக நல்லபடியாக தான் ரெடி பண்ணியிருக்காங்க.
டியூட்டியில் இருக்கிற எல்லா போலீஸ்காருக்கும்
உங்க பேரு?
மோகன்.
அகைன் பிரீஃபிங் இருக்குது.
ம்.
காலையில் அஞ்சு மணிலேருந்து இங்கே தான் நின்று Vijay பார்த்துட்டு தளபதியை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிருந்தோம். டோக்கன் வந்து வேஸ்ட்டு, நாங்கள் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க, உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. Bussyanand அண்ணன் வந்து உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. பார்த்தது ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு.
Vijay அவர்கள் பேசுனதுல என்ன பிடிச்சிருந்தது இன்னைக்கு? புதுச்சேரி பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்கல்ல இன்னைக்கு,
இன்னைக்கு புதுச்சேரியை பற்றி பேசுனது அவரோட தமிழ்நாட்டை மட்டும் இல்லாமல் புதுச்சேரியும் இருந்து சேர்ந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசுனது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
எதனால Vijay பிடிக்குது, எதுக்காக அதனால அவர் பின்னாடி போகணும்னு நினைக்கிறீங்க?
தளபதி வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும்னு தோணுது.
தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கு, என்ன நல்லது நீங்க என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? இப்ப ஏற்கனவே இருக்கிற ஆட்சியில இருந்து இதெல்லாம் மாத்த முடியும், அவர் வந்தா நாங்க அவர் இதுக்காண்டி நம்புறோம்.
இருக்கிற இருக்கிற குறை இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா பத்திரமா பார்த்துப்பாரு புதுவைக்கு வந்து.
சரி, இங்க புதுவையில தவெக ஆட்சி வரும் அப்படின்றத சொல்லியிருப்பாரு, ஒரு விஷயத்துல ஒரு இடத்துல சொல்லியிருந்தாருல. இப்ப தமிழ்நாட்டுல வந்து அதிமுக வர்றதுக்கு முன்னாடி புதுச்சேரியில வந்து அவங்க ஜெயிச்சாங்க. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல வர்றதுக்கு முன்னாடி புதுச்சேரி மக்கள் கை கொடுப்பாங்கன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க இருக்கா? ஓட்டு நிறைய இருக்கா?
கண்டிப்பாக இருக்கீங்க. ம மக்கள் பார்த்துருந்தாங்களே தெரியும், ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்காங்க. எல்லா மக்களும் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க, நம்பிக்கை இருக்குது. தளபதி கண்டிப்பாக ஜெயிப்பார்.
வெற்றி நிச்சயம்.